Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கரூர் பக்கத்துல இருக்க வெங்கடாபுரம் அப்படிங்கிற ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். எங்க மாப்பிள்ளையோட பெரியப்பா பொண்ணு வீடுங்க. இங்க வந்து ஒரு விருந்துக்காக வந்தோம். அப்படியே கிராமத்து சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இனம் புரியாத இன்பம் வருது. கோழி, மாடு, ஆடு, அப்புறம் வந்து செடி கொடிகள் அங்கங்க பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், பாகற்காய், மாமரம், தென்னை மரம், வாழை மரம், செம்பருத்தி, கருவேப்பிலை, முருங்கை மரம், இன்னும் சொல்லிக்கிட்டே போலாங்க. அப்புறம் வந்து பரங்கிப்பூ, இந்த பரங்கிப்பூவை பார்த்தோன்னு மார்கழி மாசத்துக்கு நம்ம கொஞ்சம் பறிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். இந்த இயற்கையான சூழ்நிலை எல்லாத்தையுமே உங்களுக்கும் நான் இன்னைக்கு வீடியோவா கொடுக்குறேங்க. கிராமத்து சூழ்நிலை பார்க்கும்போது மனசுக்கே ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா? நீங்களும் இதை பார்த்து சந்தோஷப்படுங்க. வாங்க, இப்போ நான் உங்களுக்கு எல்லாமே சுத்தி காட்டுறேன், பார்க்கலாங்க.
எங்கள் மாப்பிள்ளையோட பெரியப்பா பொண்ணு தாங்க ரேவதி. ரேவதி அவங்க தோட்டத்துக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். அவங்க வீட்டில் ஒரு விருந்துங்க. விருந்துக்காக தான் நாங்கள் வந்தோம். வீடு பாருங்கள், இயற்கை எழில் சூழ்ந்த சூழ்நிலையில் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்களேன். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பண்ணிகிட்ருக்காங்க. நான்வெஜ் விருந்துக்காக மட்டன்லாம் ஒரு பக்கம் வெட்டிகிட்டு இருக்காங்க. காலையில் விருந்துக்காக ரொம்ப சீக்கிரமாகவே எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. வாங்க, இப்போ நம்ம இங்கே இருக்க செடி கொடிகளை எல்லாம் பார்க்கலாம்.
மரத்துக்கெல்லாம் தண்ணி போற மாதிரி இந்த இடத்துல வால்வு வச்சு பாருங்க, பெரிய பைப் போட்டிருக்காங்க. தென்னை மரம்லாம் அப்படியே குளு குளு குளுன்னு இருக்குது. பக்கத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா மிளகு தக்காளி கீரை எல்லாம் இருக்குங்க. நமக்கு வீட்டு தேவைக்கு பறிச்சுக்கலாம். கீரை பருப்பு போட்டு குழம்பு வச்சுக்கலாம். வாய் புண்ணுனா பொரியல் பண்ணி சாப்பிடலாம். சூப் போட்டுக்கலாம். அப்புறம் பாருங்க, தென்னை மரத்துல வந்து எவ்வளோ காய் இருக்கு பாருங்களேன். இன்னும் அந்த பக்கம்லாம் நிறைய இருக்குங்க, பார்க்கலாம். இங்கேயும் எல்லா பக்கமுமே வந்து மிளகு தக்காளி கீரை, துளசி, கத்தாழை இதெல்லாமே இருக்கு. முருங்கை மரம், இந்த முருங்கை மரத்தை பத்தி நான் சொல்லியே ஆகணுங்க. இந்த முருங்கை மரத்துல இருந்து எங்களுக்கு சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் இங்க இருந்து சாக்குல நிறைய பறிச்சு பறிச்சு கொடுத்து அனுப்பிடுவாங்க. இன்னும் நிறைய முருங்கை மரம் வச்சிருக்காங்க. எங்களுக்கு இங்க இருந்தும் கொண்டு வந்து ரேவதி கொடுப்பாங்க. அப்படியே பாருங்க, தலை தலை தலைன்னு இருக்கு. இப்பதான் வந்து ஃபுல்லா வெட்டி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு செம்பருத்திங்க, ஒத்த செம்பருத்தி. அப்படியே போனோம்னா இன்னும் நிறைய இருக்குங்க. மிளகு தக்காளி கீரை எல்லாம் தான் நல்லா தலை தலை தலைன்னு இருக்கு. நான் போகும்போது வீட்டுக்கு கூட இங்கிருந்து கொஞ்சம் பறிச்சுட்டு போகணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கேங்க.
ஆ ஆ சரி, கொடு கொடு, அவங்களுக்கு கொடு.
ஆமாங்க, கொண்டாந்துருங்க. ரொம்ப சந்தோஷங்க.
சரி.
பாருங்க, கிராமம்னா இதுதாங்க. எவ்வளவு அன்போட உபசரிக்கிறாங்க பாருங்க. நம்ம இருக்கிற இடத்துக்கே டீ கொண்டு வந்து குடுக்குறாங்க. காலையில வந்தோடனே அப்படிதான் டிஃபனும் இட்லி, சட்னி, உப்புமா, தயிர் எல்லாமே ரெடியா வச்சிருந்தாங்க. அப்புறம் இப்ப நம்ம இந்த இடத்துல ஒரு கொய்யா மரம் இருக்குங்க. அப்புறம் மல்லிகைப்பூ செடி இருக்கு. அப்புறம் இதை சுத்திலுமே மிளகு தக்காளி கீரை இருக்கு. அப்புறம் இன்னொரு செடியை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணுங்க.
இப்போ நான் காட்டுற செடி கால் வலிக்கு அந்த நீரை தடவுவாங்க நல்லா கசக்கிட்டு. எனக்கு பேர் தெரியல, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
இலையை பறிச்சு நல்லா கையில உள்ளங்கையில போட்டு கசக்கினா நீர் வரும். அந்த நீரை வந்து நம்ம பாருங்க, கையில கசக்கும் போதே உங்களுக்கு நீர் வர்றது தெரியும். அப்படியே கீழேயே ஒழுகுது பாருங்களேன். இந்த நீரை காலுக்கு கசக்கி தேய்ச்சா கால் வலி எல்லாமே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் இங்கிருந்து எடுத்துட்டு போய் எங்க வீட்டு தொட்டியில கூட நான் வச்சிருக்கேங்க. ரேவதி வீட்டுல இருந்து தான் எடுத்துட்டு போனேன்.
டீயை குடியுமா? ம்.
இங்க வேலி ஃபுல்லா முடக்கத்தான் கீரையா இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புடலங்காய் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு பாருங்க. அதுக்கு சரல் அடிச்சு விட்டுருக்காங்க. அப்புறம் பக்கத்துலயே அவரை செடி இருக்கு. அந்த பக்கம் வந்து மாமரம், வாழை மரம் இதெல்லாம் இருக்குங்க. இவங்க தாங்க ரேவதியோட பையன், குட்டி பையன்.
என்னப்பா செய்யறீங்க?
பால் குடிச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
டேய், என்னடா குடிச்சிட்டு இருக்க?
பாலா குடிக்கிற? பேர் என்ன? நிக்கிதானா? இந்த இடத்துல பாருங்க ஒரு மாமரம் இருக்கு. இந்த மாமரம் வந்து சீசன்ல நல்லாவே காய்க்குங்க. எங்களுக்குமே வந்து மாங்காய் எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. வாழை மரம், வாழை மரத்துக்கு கீழே பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிறது வந்து வெற்றிலைங்க. வெற்றிலை கொடி ஓடிட்டு இருக்கு பாருங்க. இங்கேயுமே சுத்திலும் நிறைய மிளகு தக்காளி கீரையா வந்திருக்குங்க. பாருங்க, ஜாதிப்பூ செடி இங்க ஒண்ணு இருக்கு. மல்லிகைப்பூ செடி இருக்குங்க. இங்கேயும் வந்து அந்த ஒத்த மல்லிகைப்பூ செடி பெரிய செடி இருக்கு. இந்த கருவேப்பிலை பாருங்க, அப்படியே கருந்தலைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி இருக்கு பாருங்க. கருவேப்பிலை ஜம்முன்னு வாசம் வருதுங்க. அப்புறம் இந்த சொர பிஞ்சு பார்க்கும் போதே ஆசையா இருக்குங்க. குட்டி குட்டியா பிஞ்சு இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குட்டி குட்டியா பிஞ்சு வச்சிருக்கு. இதுல காயெல்லாம் கூட நான் வந்தோடனே ஒரு ரவுண்ட் வந்தேன், காயெல்லாம் கூட பார்த்தேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்ப பாருங்க, இங்க ஒரு பாகற்காய் தெரியுது. அப்புறம் இந்த இடத்துல தான் சொரக்காய் பார்த்தேன். சொரக்காய் பாருங்க, இங்க ஒரு சொரக்காய், அங்க கீழே ஒண்ணு இருக்கு. அது முத்திருச்சு, விதைக்கி விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். தரையோட தரையா இருக்கு.
பாவக்காய் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இந்த வேலியில் அப்படியே தொங்கிட்டு இருக்குங்க. இந்த பீர்க்கங்காய் செடியிலையும் பீர்க்கங்காய் அங்கங்கே இருந்துச்சுங்க. இந்த தென்னம்பாலை விறகு இதையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பக்குவமாக அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பீர்க்கங்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். அப்புறம் அவரை செடிங்க. இது வந்து கோழி அவரைங்க. இப்போ தான் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. வீட்டுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கீத்து கொட்டகை இருக்குது. அங்கே உட்காந்து காய் நறுக்கிறதுக்கு உட்காந்துக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சௌரியமாக இருந்துச்சுங்க. இது வந்து புளிச்சக்கீரைங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய ஜாதிப்பூ செடி இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சப்போட்டா மரம் இருக்குது. அதை தாண்டி வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சுண்டக்காய் செடிங்க. இந்த சுண்டக்காய் செடியில் வந்து நிறைய சுண்டக்காய் இருந்துச்சு. சுண்டக்காய் செடிக்கு பக்கத்துலேயே நார்த்தங்காய் மரம் ஒன்று இருக்குங்க. கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை கொடி தான் நிறைய ஓடி இருக்குங்க.
இங்க ஒரு கத்திரிக்காய் செடி இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு. இன்னும் துற பிஞ்சு ஒன்று, அதுல வந்து அந்த நீட்ட காய் போல இருக்குங்க, குட்டியா பிஞ்சு வச்சிருக்கு. இதுல வந்து கத்திரிக்காய் ஒன்னே ஒன்று பழுத்திருக்கு. இங்க வந்து தக்காளி நாத்தெல்லாம் கூட கொஞ்சம் விட்டுருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பரங்கிங்க. பரங்கி பூ பாத்தீங்கன்னா நாங்க வரும்போது அழகா பூத்துருந்துச்சுங்க. டவுன்ல வந்து பரங்கி பூலாம் பாக்குறது அபூர்வம்.
காத்தோட்டமான சூழ்நிலையில் வீடு எவ்வளோ இயற்கையாக அமைஞ்சிருக்குன்னு பாருங்களேன். சுற்றிலும் வந்து செடி கொடிகள்லாம் வச்சு இந்த இடத்துல வந்து பனங்காய் ஊனி வச்சுருக்காங்க. பனங்கிழங்கு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து குட்டி பையன்தான் நம்மளை வந்து கைட் பண்ணி அவங்க கிணத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு பாருங்கள். இந்த இடத்துல ஒரு ஊஞ்சல் மாதிரி கட்டி விட்ருக்காங்க. நிகிதன் வந்து அவங்க தோட்டத்துக்கு கிணறு வந்து புதுசாக இப்போ வெட்டியிருக்கிறத நமக்கு வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த கிணறு இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி தான் இந்த கிணறு வெட்டினாங்க. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள் அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்கிறாரு. ஆமாங்க, தண்ணி அப்படியே கட்டை கரும்பாட்டம் மேலால் இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்களேன். அப்புறம் சுற்றிலும் பார்த்தா நல்லா தென்னை மரங்க. இங்கேருந்து பார்த்தா எல்லா பக்கமும் தென்னை மரமாக தெரிஞ்சுது. சரி, இந்த வழியாக இப்படியே நம்ம உள்ளே போயிடலாம், முன்னாடி கொஞ்சம் முருங்கை மரம் எல்லாம் இருக்குது, கடலை தோட்டத்தை பார்த்துக்கிட்டே போகலாம் அப்படின்னு நினச்சி இந்த பக்கம் வந்தேங்க. நிகிதன் ரொம்ப தூரம் போயிட்டார், எங்களால் நடக்க முடியல. என்னால் அதுவும் சுத்தமாக நடக்க முடியல. அப்புறம் மறுபடியும் பழைய வழியிலேயே வந்து இந்த மாதிரி நாங்கள் வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். வீட்டுக்கிட்டே நாங்கள் வரும்போது சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. என்ன சாமி கும்பிட்றீங்கன்னு கேட்டோம். அப்புறம் ரேவதி மாமியார் இருந்துக்கிட்டு அம்மா சொன்னாங்க, இது வந்து கருப்பண்ணசாமி காவல் தெய்வம் கும்பிட்டுட்ருக்குறோன்னு சொன்னாங்க. அதை அங்கே நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் மறுபடியும் இந்த பக்கம் தோட்டத்துக்குள்ளே கொஞ்சம் செடியெல்லாம் இருக்கிற இடத்துக்கு போனோங்க.
இந்த காய் பெருசா இருக்குது,
வெள்ளக்காய்.
விதைக்காயா? விதைக்கு விட்டாச்சா?
ஆமா.
இந்த மாதிரி நிகிதன் நமக்கு வந்து அப்பப்போ ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு எலுமிச்சை மரம் இருந்துச்சு. அதில் நல்லா பழம் பிடிச்சிருந்துச்சுங்க. கொஞ்சம் காயாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து நெல்லிக்காய் மரம், சின்ன நெல்லிக்காய், அரிநெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து வாழை மரம் இருந்துச்சு. அப்புறம் இந்த புல்லெல்லாம் வந்து மாட்டுக்காக போட்டிருக்காங்க. சீமை புல்லுன்னு சொல்லுவாங்க. இது வந்து மாட்டுக்கு தான் போடுவாங்க. அப்புறம் இந்த இடத்துல கருவேப்பிலை கன்று வந்து நிறைய இருந்துச்சுங்க. அப்புறம் துளசி எல்லாமே இருந்துச்சு. இதுதாங்க சீமை புல்லுங்கிறது, பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் வீட்டு தேவைக்கு ஒடிச்சுக்கிட்டோம். ரேவதி அவங்க அம்மா வந்து இப்போ எங்களுக்கு வந்து கருவேப்பிலை ஒடிச்சிட்ருக்காங்க. நல்ல தலையாக பார்த்து பார்த்து ஒடிச்சு கொடுத்தாங்க.
இதே கண்ணு மண்ணு குமிச்சு வச்சிருக்குது.
இங்க வந்துங்க அங்க தொட்டிக்கு மண்ணு போட சலிச்சிருக்கோம்.
ஆ
நான் வந்து வெட்டி போட்டேன், அம்மாச்சி சலிச்சிச்சு.
அப்படியா? நீ மண்ணெல்லாம் வெட்டி போடுவியா? சூப்பர் கண்ணு.
இந்த மாதிரி நாங்கள் வர வர நிகிதன் வந்து ஒவ்வொன்றுக்கா எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டே வந்தார். அப்புறம் இந்த இடத்துல மிளகு தக்காளி கீரை நல்லா இருந்துச்சு. சரி கொண்டு போகிறதுக்காக கொஞ்சம் பறிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கோம். அந்த இடத்துல வந்து வெள்ளரி செடி நட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் நிகிதன் நம்மக்கிட்ட சொல்கிறாரு.
வந்து வெள்ளரி செடி நட்டிருக்கோம். அது இன்னும் செடியா முளைக்கல.
முளைக்கிறியா? இப்பதான் நட்டுருக்கீங்களா?
இல்ல, அன்னைக்கு ஒரு நாள் நட்டோம்.
ஆ
அதுக்கு இன்னும் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆ
கொஞ்சம் பெருசா வளர்ந்துருச்சு.
வந்திருக்கா? சரி, காய் வந்தோடனே எங்களுக்கு தரீங்களா?
தரோம்.
சரி.
இந்த மாதிரி கீரை, பீர்க்கங்காய், கருவேப்பிலை இதெல்லாமே பறிச்சுக்கிட்டு வந்தோங்க. அப்புறம் முருங்கை மரத்தில் வந்து அங்கங்கே ஒன்று ரெண்டுமா முருங்கைக்காய் இருந்துச்சு. இந்த சீசனில் முருங்கைக்காயை பார்க்குறதே அபூர்வமாக இருந்துச்சு. அப்புறம் நிகிதனோட அம்மாச்சி, அது ரேவதி அவங்க அம்மா வந்து எங்களுக்கு கொக்கி எடுத்துகிட்டு வந்து அந்த முருங்கைக்காயையும் பறித்து கொடுத்தாங்க. இப்போ எங்கள் சம்மந்தி நாங்கள்லாம் வந்து அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ அதையெல்லாம் ஆஞ்சு சுத்தம் பண்ணிகிட்ருக்கோங்க.
இப்போ வீட்டை சுற்றில இருக்கிற செடி கொடி, ஆடு மாடு, முருங்கை மரம், தென்னை மரம், வாழை மரம் எல்லாத்தையும் காட்டிட்டு பாருங்கள். நாங்கள் எங்கள் சம்மந்தி, ரேவதி அவங்க அம்மா எல்லாரும் போய் கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் கொண்டு வந்தோம். இந்த கருவேப்பிலை, மிளகு, தக்காளி, கீரை எல்லாத்தையும் எங்கள் சம்மந்தி இங்கே இருக்கவங்க எல்லாருமா சேர்ந்து எனக்கு இதையுமே சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க ஊருக்கு எடுத்துகிட்டு போக சொல்லி. அந்த கிராமத்து அன்புங்கிறதுக்கு நிகர் வேற எதுவுமே கிடையாதுங்க. கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தாங்க. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த வீடியோ, அதுவும் இந்த இயற்கையான சூழ்நிலையில உங்களை எல்லாரையும் சுத்தி காட்டினது உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நமக்கு அந்த நிகிதன் வந்து நிறைய கைட் பண்ணாரு. அதையுமே நீங்க எல்லாரும் ரசிச்சு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இப்போது கருவேப்பிலையெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் எங்கள் சம்மந்தி போய் ஜாதி பூ பறித்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த பூவையுமே வந்து கொஞ்சம் எடுத்து வச்சாங்க. எடுத்து வைக்க எடுத்து வைக்க நான் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பேசிக்கிட்டே கட்டி முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டிய தருணமும் வந்துச்சு. அங்கே நான்வெஜ் செஞ்சது எல்லாமே நான் இன்னொரு வீடியோ எடுத்திருக்கேங்க. அதை இன்னொரு விளாகில் கொடுக்குறேன். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். Sarasus ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.